வணக்கம் நண்பர்களே, குழந்தைகளே. இன்னைக்கு நாம பார்க்க போற பழமொழி வினை விதைத்தவன் வினை அறுப்பான். ஒரு ஊரில் மாறன் என்ற இளம் விவசாயி இருந்தான். அவனுக்கு விவசாயம் நன்றாக தெரிந்திருந்தாலும் அவனிடம் பொறுமையும் நேர்மையும் குறைவாக இருந்தது. அதே ஊரில் இருந்த அனுபவமிக்க விவசாயியான இளங்கோவின் புகழையும் வெற்றியையும் கண்டு அவன் எப்பொழுதும் பொறாமைப்பட்டான். அந்த ஆண்டு கிராமத்தின் சிறந்த அறுவடைக்கான போட்டி அறிவிக்கப்பட்டது. கடினமாக உழைத்து வெற்றி பெறுவதை விட சூழ்ச்சியால் இளங்கோவை தோற்கடிக்க வேண்டும் என்று மாறன் முடிவு செய்தான். அன்று இரவு மாறன் யாருக்கும் தெரியாமல் இளங்கோவின் வயலுக்குள் நுழைந்து களைச்செடி விதைகளை இளங்கோவின் பண்படுத்தப்பட்ட நிலம் முழுவதும் தூவினான். இனி எப்படி ஜெயிக்கிறாய் என்று பார்க்கிறேன் என்று அவன் கொடூரமாக சிரித்து கொண்டான். சில வாரங்களில் தன் வயல் முழுவதும் முளைத்திருந்த களைச்செடிகளைக் கண்டு இளங்கோ திகைத்து போனார். அவர் சோர்வின்றி காலை முதல் மாலை வரை அவற்றை அகற்ற பாடுபட்டார். 3 நாட்கள் விடாமல் வீசிய அந்த காற்றில் இளங்கோவின் வயலில் இருந்த களைச்செடிகளின் விதைகள் காற்றில் பரவின. ஆனால் திடீரென்று பள்ளத்தாக்கு முழுவதும் பலமான காற்று வீசத் தொடங்கியது. போட்டியின் நாளில் மாறனின் வயல் முற்றிலும் அழிந்து போயிருந்தது. அங்கே களைகளை தவிர வேறு எதுவும் இல்லை. இளங்கோவோ பல சிரமங்களுக்கு மத்தியிலும் ஒரு நல்ல அறுவடையை சமர்ப்பித்தார். மாறன் வெட்கத்தில் தலை குனிந்தான். தான் இளங்கோவுக்கு செய்ய நினைத்த தீமைகள் அனைத்தும் தனக்கே திரும்பியது என்று உணர்ந்தான். அவன் இளங்கோவிடமும் கிராமத்து பெரியவர்களிடமும் சென்று தன் குற்றத்தை ஒப்புக்கொண்டு மன்னிப்பு கேட்டான். இளங்கோ மாறனின் தோளில் கை வைத்து, மகனே, நிலம் நேர்மையானது. நீ எதை கொடுக்கிறாயோ அதையே அது உனக்கு திருப்பிக் கொடுக்கும். வினை விதைத்தவன் வினை அறுப்பான் என்று இன்று நீ கற்றுக்கொண்டாய் என்றார். அன்று முதல் மாறன் நேர்மையான விவசாயியாக மாறினான். குழந்தைகளே, இந்த கதையிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, நாம் ஒருவரை தோற்கடிப்பதற்காக மேற்கொள்ளும் முயற்சியை விட நாம் வெற்றி பெறுவதற்காக முயற்சியை மேற்கொண்டால் நமக்கு நிச்சயம் வெற்றி கிட்டும் என்று. நல்ல செயலை செய்தால் நல்ல பலன் கிடைக்கும், கெட்ட செயலை செய்தால் கெட்ட பலன்தான் கிடைக்கும் என்பதை இந்த கதை உணர்த்துகிறது.